நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். நானும் என் வீட்டுக்காரரும். மொட்டை போடுற ஃபங்க்ஷன் வீடு. இது வந்து எந்த கோயில்னா இலுப்பூரணி பக்கம் இருக்க கோவில்பட்டியில் கருப்பசாமி கோயில், மலையாளத்து கருப்பன்னு சொல்லுவாங்க. கெடா வெட்டினாங்க. காலையிலே சாப்பிட்டாச்சு. காலையில் வெண்பொங்கல் போட்டாங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தது. சரி சும்மா இருப்பானேன்ட்டு சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இலுப்பூரணி பக்கம் யாருக்கெல்லாம் இந்த கோவில் தெரியும்? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கங்க. போயிருந்தேன் நேற்று ஃபுல்லாமே. முந்தா நாள் ஃபுல்லாக எங்கள் ஊர் பக்கம் ஃபுல்லாக ஒரு வாரமாக மழை தான். நேற்று அப்படியே வெளியில் தீவலி கழித்து அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு போனது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. கோயிலில் கருப்பசாமி, இந்த பக்கத்தில் வந்து பேச்சியம்மன் இருக்காங்க. பக்கத்தில் கருப்பன் இருக்காரா, அது பக்கத்தில் வந்துட்டு பேச்சியம்மன் இருக்காங்க. இந்த கோயில் யாருக்கெல்லாம் தெரியும்? கோவில்பட்டியில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கங்க. Thank you. Video பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.